தோழர்களே, இந்திய வரலாற இதுவரைக்கும் நான் படிச்ச புத்தகங்களை வச்சு எப்படி புரிஞ்சு வச்சிருந்தேன்னா, இந்த நாடே பார்ப்பன பனியா லாபத்துக்காக இந்து கான்சியஸ்னஸ் அப்படிங்கிறத உருவாக்கி அதன் அடிப்படையில கட்டமைக்கப்பட்டது. அதுக்குள்ள தலைவர் அம்பேத்கர் கான்ஸ்டிடியூஷன் மூலியமா தன்னால எவ்வளவு முடியுமோ அவ்வளவு போராடி வெகு மக்களுக்கான சில பல உரிமைகளை வாங்கி கொடுத்திருக்காரு. அப்படி அவர் செஞ்சனாலதான் இன்னமும் இது ஒரு நாடா தொடர்ந்துகிட்டு இருக்கு. ஆனா இந்த புத்தகத்தை வாசிச்சதுக்கு பிறகு எனக்கு ஒரு பெரிய ரெவலேஷனே நடந்திருக்கு. அது என்ன புத்தகங்கிறத கடைசியா சொல்றேன். அதுக்கு முன்னாடி அந்த புத்தகம் எனக்கு என்னத்தை ரிவீல் பண்ணுச்சுங்கிறத முதல்ல சொல்றேன். நான் சொன்னேன் இல்லையா, இந்த ஹிந்து கான்சியஸ்னஸ், அதாவது ஹிந்து மதப்பற்று, மத உணர்வு, அதுக்கு கூட இங்க இஸ்லாமிய வெறுப்பு தான் அடிப்படையா இருந்திருக்கு அப்படிங்கிறது தான் அந்த ரெவலேஷன். ஏன்னா பிரிட்டிஷ்காரன் நம்மளை எல்லாத்தையும் ஹிந்துன்னு சொல்றதுக்கு முன்னாடி வரலாற்றுல எந்த காலகட்டத்திலையும் இங்க ஒரே ஒரு மதம், அதாவது ஹிந்து அப்படிங்கிற இன்னைக்கு இருக்கிற அந்த ஒரே ஒற்றை மதம் இருக்கு இல்லையா, அப்படி ஒரு கான்சியஸ்னஸ் இருந்ததே இல்லை. அப்புறம் எப்படி இந்த ஹிந்து கான்சியஸ்னஸ் அவங்க தூண்டுனாங்க, அதை வந்து ஒரு பொது கருத்தா மாத்துனாங்க? அங்கதான் இஸ்லாமிய வெறுப்பு அப்படிங்கிற ஆயுதத்தை கையில் எடுத்திருக்காங்க இந்த இந்துத்துவா முன்னோர்கள். இந்த சங்கி கூட்டம் இது வரைக்கும் நம்மளோட வரலாறுன்னு எதெல்லாம் சொல்றாங்களோ அது அத்தனையும் இஸ்லாமிய வெறுப்பின் அடிப்படையில கட்டமைக்கப்பட்டதுதான். ஒரு சின்ன உதாரணம் சொல்லணும்னா, பாகிஸ்தான் பிரிவினை யாரால வந்துச்சு அப்படின்னு இன்னைக்கு இருக்கிற ஒரு சின்ன குழந்தைய கேட்டா கூட அந்த குழந்தை ஜின்னா அப்படின்னு உடனே பதில் சொல்லும். ஆனா உண்மை என்னன்னா, 1940களுக்கு பிறகுதான் ஜின்னா இந்த டூ நேஷன் தியரிக்கு மெல்ல மெல்ல நகர்றாரு. 1920-30 வாக்குலேயே சாவர்கர் மற்றும் இன்ன பிற இந்துத்துவ தலைவர்கள் இந்த டூ நேஷன் தியரியை முன் வச்சு பல பிரச்சாரங்கள் பண்ணியிருக்காங்க. அப்போதெல்லாம் ஜின்னா மற்றும் இந்திய முஸ்லீம் லீக் என்ன கேட்டுட்டு இருந்தாங்கன்னா, சுய நிர்ணய உரிமை, இந்தியா ஒரு கூட்டாட்சி நாடாக இருக்கணும் அப்படிங்கிறது தான் அவங்களோட கோரிக்கையா இருந்துச்சு. அந்த காலகட்டத்தில் காங்கிரஸும் இந்தியா ஒரு ஃபெடரல் ஸ்ட்ரக்சரா தான் இருக்கணுங்கிறத ஆதரிச்சுக்கிட்டு தான் இருந்தாங்க. ரெண்டாவது உலக போருக்கு பிறகு காங்கிரஸ் அந்தர் பல்ட்டி அடிக்குது. அதுக்கப்புறம் இங்க ஃபெடரல் ஸ்ட்ரக்சர் வரவே வராதுங்கிற முடிவு எட்டப்பட்ட பிறகுதான் ஜின்னா அந்த டூ நேஷன் தியரி, அதாவது RSS போன்ற பார்ப்பன பனியா அமைப்புகள் சொன்ன அந்த டூ நேஷன் தியரியை கையில் எடுக்கிறார். ஆனா பாருங்க, ஏதோ இந்துத்துவ தலைவர்கள்லாம் தேச பற்றாளர்கள் போலவும் இஸ்லாமியர்கள் எல்லாருமே தேச விரோதிகள் போலவும் இங்க வரலாற்றை திரிச்சு வச்சிருக்காங்க. இந்த இஸ்லாமிய வெறுப்புக்கு எதை அடிப்படையா வச்சு அவங்க வேலை பார்த்தாங்கன்னா, முகலாய மன்னர்களோட ஆட்சி காலத்தை தான். முகலாய மன்னர்களோட உண்மையான வரலாறுகள் எல்லாத்தையும் அழிச்சிட்டு அவங்க மதம் மாத்திரத்துக்கு மட்டும்தான் இங்க படையெடுத்து வந்தாங்கிற மாதிரியான ஒரு பிம்பத்தை கட்டமைச்சு அதன் அடிப்படையில இஸ்லாமிய வெறுப்பை தூண்டி அதை அடிப்படையா வச்சுதான் இங்க ஹிந்து கான்சியஸ்னஸையே உருவாக்கியிருக்காங்க. இதுக்கு பல சான்றுகள் இருக்கு. பல வரலாற்று ஆராய்ச்சியாளர்களோட ஆராய்ச்சியை இந்த புக்கில் மேற்கோளாவும் காட்டியிருக்காங்க. ஜின்னா மற்றும் இந்திய முஸ்லீம் லீக் முன்வச்ச கூட்டாட்சி தன்மையோட இந்திய அரசியல் அமைப்பு உருவாயிருந்துச்சுன்னா இங்க நிலைமையே வேற, எந்த பிரிவினையும் நடந்திருக்காது. ஆனா இந்தியா ஒரு தலைகீழ் கூட்டாட்சியா மாறி நிக்குது. கூட்டாட்சினா என்ன? சில பல தேசிய இனங்கள் இணைஞ்சு தங்களுக்கான ஒரு நாட்டை அவங்களா உருவாக்கிக்கிறது பேர் தான் கூட்டாட்சி. ஆனா இங்க இந்தியான்னு ஒரு நாட்டை உருவாக்குறதுக்காக பல தேசிய இனங்களை உள்ள இழுத்துக்கிட்டாங்க. சில தேசிய இனங்களை கட்டாயப்படுத்தி இராணுவத்தை வச்சு உள்ள இழுத்துக்கிட்டாங்க. உலகத்துல எந்த கூட்டாட்சியும் இப்படி அமையாது. அதனாலதான் இதை தலைகீழ் கூட்டாட்சின்னு இந்த புத்தகம் சொல்லுது. என்கிட்ட சோசியல் மீடியால பர்சனலா பார்த்து பேசும்போது நிறைய பேர் கேட்கிற ஒரு விஷயம் என்னன்னா, இந்திய அரசியலை முழுமையா புரிஞ்சுக்கிறதுக்கு எந்த புத்தகத்தை வாசிக்கணும் தோழர் அப்படிங்கிற கேள்விதான். அந்த கேள்விக்கு முழுமையான பதிலா இந்த புத்தகம் வந்திருக்கு. இந்த புத்தகத்தோட பேரு இந்திய மக்களாகிய நாம். எழுதியிருக்கிறது தோழர் வாஞ்சிநாதன் சித்ரா. இந்த புத்தகம் கிழக்கு பதிப்பகம் சார்பாக வெளியிடப்பட்டிருக்கு. இந்த புத்தகத்தை வாங்குறதுக்கான லிங்கை என்னோட பயோல கொடுக்கறேன். தவறாம மறக்காம யாராலெல்லாம் முடியுமோ அவங்கெல்லாம் வாங்கி படிங்க. ரொம்ப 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 முக்கியமான புத்தகம். இதோட அடுத்த பகுதிக்காக நானும் காத்திருக்கேன்.